தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா திருப்பாலத்துறை முதுபெரும் சுயமரியாதை வீரர் தீமா நாகராஜன் அவர்கள், அவருக்கு வயது தொண்ணூற்றி ரெண்டு. தன்னை திராவிடர் கழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தில் ஒப்படைத்து கொண்டு திராவிடர் கழகம் சுயமரியாதை இயக்கம் அறிவித்த அத்தனை போராட்டங்களிலும் பங்கு பெற்று சிறை சென்றவர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் சட்டம், அரசமைப்பு சட்டத்திலே ஜாதி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக அந்த சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்ன காலகட்டத்தில் அரசாங்கம் மறுத்தபோது தந்தை பெரியார் அவர்கள் சட்டத்தை எரிப்போம், அதுவும் சாதாரண சட்டம் அல்ல, இந்தியாவையே வழிநடத்தக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை சில பிரிவுகளை எரிப்போம் என்று சொல்லி அந்த அடிப்படையில் அந்த போராட்டத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சட்டத்தை கொளுத்தி, அரசமைப்பு சட்டத்தை கொளுத்தி சிறை சென்று சில ஆண்டுகளாக சிறையிலே அடைக்கப்பட்டு சிறையிலே இருந்தவர் ஐயா தீமா நாகராஜன் அவர்கள். அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தினார்கள் என்ற செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தம் கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருந்தது. இருப்பினும் அவருடைய வயது தொண்ணூற்றி ஆ தொண்ணூற்றி ரெண்டு. இந்த வயதில் இந்த இயக்கத்திலிருந்து பல்வேறு பணிகளை செய்து, பொதுநலப் பணிகளை செய்து, சென்ற ஆண்டு கூட கபிஸ்தலத்திலே நடைபெற்ற அந்த தமிழிசை பெருவிழா, பெரியார் தமிழிசை பெருவிழா, அந்த நிகழ்ச்சியிலே ஐயா அவர்கள் மேடையிலே கம்பீரமாக அந்த உட்கார்ந்திருந்த அந்த நினைவுதான் நமக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மனிதரை, ஒரு சுயமரியாதை வீரரை இழந்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். இருந்தாலும் அவர் இறந்து விட்டார். இறந்தும் இருக்கும்போதும் இந்த திராவிட சமுதாயத்துக்காக அவர் பயன்பட்டார், பெரியாருக்காக பயன்பட்டார். அதுபோல இறந்த பிறகும் அவர் மக்களுக்கு பயன்பட வேண்டும், மருத்துவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய உடல் கொடையாக அளிக்கப்பட்டு மருத்துவக் கல்லூரிக்கு கொடையாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால், கருப்பு சட்டைக்காரர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை இறந்த பிறகும் மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு மெழுகுவர்த்தியாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் உண்மையிலும் உண்மை. அந்த அடிப்படையிலே ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி அவர்களுடைய உழைப்பை இந்த நேரத்திலே நினைவு கூர்வது நம்முடைய நன்றி உணர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு செயல்பாடாகும் என்று சொல்லி ஐயா அவர்களுக்கு நான் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.